ரொம்பவும் பிரபலமான நடிகர் ஒருத்தர் மாரடைப்பால் காலமான செய்தியானது இப்போ தெரிய வந்திருக்கு. யார் அவர்? முழு செய்தியையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். தெலுங்கு சினிமாவில் ரொம்பவுமே பிரபலமாக இருக்கக்கூடிய நபர் தான் Raghunatha Reddy. இவர் தெலுங்கு மட்டும் இல்லாமல் தமிழ், ஹிந்தி, போஜ்பூரின்னு நிறையா மொழி திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. தமிழில் சொல்லணும் அப்படின்னா உன்னால் முடியும் தம்பி, ஒரு வீடு ஒரு வாசல், மிடில் கிளாஸ் மாதவன், சிந்து பைரவி போன்ற திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. இது இல்லாமல் ஒரு சில சீரியல்கள்லையும் இவர் நடிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான சர்ப்பயாகம் படம் மூலமாக தான் இவர் திரையுலகில் நடிகராக தன்னோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து தான் முந்நூற்றம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. தமிழில் உன்னால் முடியும் தம்பி, சிந்து பைரவி, மிடில் கிளாஸ் மாதவன், ஒரு வீடு ஒரு வாசல் போன்ற திரைப்படங்களை எல்லாம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இவரோட மகன் காலமான செய்தியானது வெளியாக இருந்தது. இந்த நிலையில் இப்போது இவர் மாரடைப்பால் காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இவரும் உடல்நல குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில தான் இப்போது காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இவருடைய வயது எழுபத்தி ரெண்டு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக சார்ந்த பலருமே பார்த்திங்கன்னா தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க.